உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உத்திரம் நட்சத்திரம் 1வது பாதம் என்பது சிம்ம ராசியிலும், உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கன்னி ராசியிலும் வர இருக்கிறது. சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் உத்திரம் 1வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம் சனியும், 2, 3, 4 பாதங்களே பிறந்தவர்களுக்கு கண்டக சனியும் நடக்கிறது. கண்டக சனி என்றால் கண்ட சனி என்று பேர் தவறாக உச்சரிக்கிறார்கள். கண்ட சனி அல்ல, கண்டக சனி. கண்டக சனி என்றால் கண்டவர்கள் கண்படுகின்ற சனி என்றுதான் பொருள். ஆக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டவர்கள் கண்படுவார்கள். ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மருத்துவ உதவி அதற்கு தேவை. மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் திருமணம் முடிந்தால் உடனடியாக திருமணம் நடத்திவிட வேண்டும். ஏனென்றால் அஷ்டம் சனி கண்டக சனி, உத்தரம் 1வது பாதம் அஷ்டம் சனி, 2, 3, 4 பாதம் கண்டக சனி. எப்படியும் சனியுடைய பார்வை திருஷ்டி பார்வையாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக சொன்னால் அது நடக்காமல் போய்விடும். அடுத்து இந்த வருடம் திருமண வாய்ப்புகள் என்பது இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை இருக்கிறது. அதற்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே அஷ்டம் சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கும். ஆகவே சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெற முடியும். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிகமாக முதலீட்டை வைத்து கொண்டு சொந்த தொழில் செய்ய வேண்டாம். முதலீடுகள் ஒரு அளவுக்குள் இருப்பதுதான் நல்லது. ஒரு அளவுக்குள் செய்தால் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு நிறைய லோன் கொடுத்து, அதாவது கடனுக்காக கொடுத்து தொழில் செய்தால் கடன் திரும்பி வருவதில் காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கும் வரை நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் உத்திரம் 3, 4 பாதங்களுக்கு, 2, 3, 4 பாதங்களுக்கு கூட கண்டக சனி இருப்பதனால் எச்சரிக்கை தேவை. அடுத்து இந்த வருடம் உத்தியோகம் செய்பவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு என்பது காலதாமதமாக கிடைக்கும். ஆரம்பத்தில் கிடைக்காது என்ற சூழ்நிலை உருவாகும். ஆனால் தொடர்ந்து முயற்சிகள் செய்தால் இந்த வருட கடைசியிலே உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைப்பதற்கான, அதாவது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு தொழில் தேட வேண்டாம். இருக்கின்ற வேலையில் இருக்க வேண்டும். வேறு வேலை தேடுவதை சில காலம் தள்ளி வைப்பதே நல்லது. மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் பெரிய மதிப்பெண்கள் வராது. பெரிய மதிப்பெண்கள் வராவிட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக உத்திரம் நட்சத்திர குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களை கண்டிப்பதை தவிர்ப்பது நல்லது. அவர்களை கண்டித்தால் தவறான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கண்டிக்க வேண்டாம். அவர்கள் எந்த மதிப்பெண் வாங்கினாலும் கவலைப்படாமல் அடுத்த முறை நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினால் மட்டுமே போதுமானது.
மாணவர்கள் கூட மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து படிப்பதை விட தனியாக படித்தால் ஓரளவு மதிப்பெண்களை பெற முடியும். கலந்து ஆலோசித்து படித்தால் குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் விவசாயிகள் விதை விதைத்தால் நல்ல மகசூல் பெற முடியும். அவர்கள் ஆலோசனை இல்லாமல் நீங்கள் விதை விதைத்தால் பெரிய மகசூல் பெற முடியாது. அரசியல்வாதிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு சிறிது சங்கடமான கஷ்டமான காலமாக இந்த காலம் இருக்கிறது. அது முக்கியமாக மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, அதுவும் மகம் நட்சத்திரத்திலே பிறந்து பூரட்டாதிலே பிறந்தவர்கள் இந்த வருட ஆரம்பத்திலேயே பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே எச்சரிக்கை இருக்க வேண்டும். அடுத்து இந்த வருடம் அரசியல்வாதிகள், அதாவது உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் மற்றவருடன் அணி சேரும் போது அவர்கள் நல்லவர்களாக கெட்டவர்களாக இருந்து தெரிந்து கொண்டு அணி சேர்வதே மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் அணி சேர்ந்தவர்களே உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. வயதானவர்கள் வேறு இடங்களுக்கு, அதாவது வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்துல செல்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் பிரயாணங்களை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். அடுத்த வருடம் நல்ல பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு கூட மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது தொழில்னா உத்தியோகஸ்தர்கள் கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலும் எச்சரிக்கையாக வேண்டும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. இந்த வருடம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் ஒருமுறை கும்பகோணத்தில் இருக்கின்ற சூரியனார் கோயில் சென்று சூரியனை வழிபாடு செய்துவிட்டு அங்கேயே நவ கிரகங்களுக்கும் வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களே ஆனால் கண்டிப்பாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது நல்லது. முக்கியமாக ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கத்திலே தாயாரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். முக்கியமாக ஸ்ரீரங்கம் தாயார் மிகவும் உத்தமமானது. அங்கே ஸ்ரீரங்கம் தாயார் இருக்கின்ற இடத்திலேயே அது அவருக்கு ஒரு பக்கத்திலே ஸ்தல விருட்சமாக இருக்கிறது, வில்வ மரம் இருக்கிறது. அந்த வில்வ மரத்தை 16 முறை வலம் வந்து அங்கே ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடமாவது உட்கார்ந்து மகாலட்சுமியை தியானம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக நல்ல செல்வ செழிப்பு முன்னேற்றம் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அதற்குரிய மந்திரம் மிக மிக எளிதானது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமஹா. இந்த மந்திரம் மிக மிக முக்கியமானது. இதை நீங்கள் பாராயணம் செய்தாலே உத்தரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.
மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். அடுத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த 2 தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதியாக நம்பலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, ஹஸ்தம் என்றால் கை என்று பொருள், கைராசி என்றும் பொருள். பொதுவாக ஒரு வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் கையால் தொட்டு வியாபாரத்தை தொடங்கினால் அந்த வியாபாரம் செழிப்புடன் இருக்கும் என்று பொதுவாக சொல்வார்கள். அதன்படி ஹஸ்தம் என்றால் கைராசி, கை என்றுதான் பொருள். அப்படிப்பட்ட ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றத்தை வெளியில் சொல்வதன் மூலமாக அந்த நிகழ்ச்சிகள் நடக்காமல் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலே குருபகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கார். ஆகவே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குருபகவான் இருப்பதனால் தொழில்துறையை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. மாற்றம் செய்தால் மட்டுமே தொழில் நன்றாக நடக்குமே தவிர மாற்றம் செய்யவிட்டால் தொழில் நன்றாக நடக்காது. ஆகவே தொழில்துறையில மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்குரிய செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசி 4ஆம் இடத்தில் குருவான் பார்வையிடுவதனால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக உதவிகள் செய்வார்கள். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமினால் திருஷ்டி மட்டுமே இருக்கிறது. உங்கள் செயல்பாடு முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருந்தாலே போதுமானது. அடுத்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பது நல்லது. உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. அடுத்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதன் மூலமாக தாய்க்கு சிறிது திருஷ்டியினால் உடல் ஆரோக்கிய குறைவு, மூட்டு வலிகள் வரும். அவ்வளவுதான் தவிர குருடைய பார்வை அந்த மூட்டு வலியையும் போக்கிவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை, நல்ல மருத்துவம் கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் 1/6/2026 முதல் 31/10/2026 வரை லாபஸ்தானத்திலே குருபகவான் இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே உங்களுடைய சனி பார்வை உங்கள் ராசிக்கு இருந்தாலும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அப்பொழுது சனிக்கும் குருடைய பார்வை இருக்குது. ஆகவே திருமணம் கைகூடும். ஆகவே திருமணம் கைகூடினால் திருஷ்டியின் காரணமாக தடைபட வாய்ப்பு இருக்குது. உடனடியாக முடிந்தவரை 2 மாதம் அல்லது 3 மாதங்கள் திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. அடுத்து இந்த வருடத்தில் நல்ல காரியங்கள், அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த சூழ்நிலைகள் கூட மே மாதம் முடிந்து ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதை தாராளமாக எதிர்கொள்ளலாம். வாகனங்கள் வாங்கினால் புது வாகனமாக வாங்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த கன்னி ராசியிலே பிறந்து ஹஸ்தமத்திலே பிறந்தவர்களுக்கு சனியுடைய பார்வை திருஷ்டி ஏற்படுத்தி கொடுத்து அடிக்கடி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபருக்குள் கரு தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது இயற்கையாகவே தரிக்கும். பெரிய அளவிலே மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகாது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் சிறிது ஆரம்பத்தில் தொய்வு ஏற்பட்டு, அதாவது மே மாதம் வரை தொழில்துறையிலே தொய்வு ஏற்பட்டு ஜூன் 1ஆம் தேதி தான் நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் வேண்டாம். இதுவரை உங்கள் மனைவிக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைவு இருந்தாலும் அந்த ஆரோக்கிய குறைவுகள் நல்ல மருத்துவம் கிடைத்து ஜூன் 1ஆம் தேதி முதல் அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். அந்த பதவி உயர்வு ஜூன் 1ஆம் தேதி முதல் கிடைக்கும். ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் வரை பதவி உயர்வுக்கான காலம். அப்பொழுது பதவி உயர்வு கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. நீங்கள் வேறு கம்பெனிக்கு மாற்ற வேண்டி இருந்தாலும், அதாவது உத்தியோகஸ்தர்கள் வேறு கம்பெனிக்கு வேலைக்கு மாற்ற வேண்டியிருந்தாலும் அதை மாற்றம் செய்து கொள்ளலாம். அந்த மாற்றம் என்பது நீங்கள் ஜூன் 1க்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்தால் உடனடியாக கிடைக்கும். அதற்கு முன்பாக நீங்கள் முயற்சிகள் செய்தால் சில காலம் வேலை இல்லாமல் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்து மாணவர்கள் ஓரளவு கஷ்டப்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். எதிர்பார்த்ததை விட ஒரு 4-5 மார்க்குகள் குறைந்திருந்தாலும் நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. விவசாயிகளுக்கு இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பார்வை இருக்கிறது, குரு பார்வை இரண்டும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் படிக்கும் போது மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசனை நன்றாக நீங்கள் தனியாக படிப்பது நல்லது. மற்றவர்களுடன் கூட்டு சேர்ந்து படித்தால் பெரிய மதிப்பெண்கள் பெற முடியாது. இந்த வருடம் விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல் பெறுவார்கள். அந்த மகசூலுடைய அந்த ஆதாயம் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு அக்டோபர் மாதத்திற்குள் கிடைக்கும். விவசாயிகள் உங்கள் நிலத்திலே போர் போட விரும்பினால் தாராளமாக போர் போடலாம். அதில் நல்ல தண்ணீர் கிடைக்கும், கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அரசியல்வாதிகளுக்கு ஓரளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு சென்ற காலங்களை விட இந்த காலம் நல்ல யோகம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, புதிய முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். அவர்கள் ஆரோக்கியம் நன்றாக இருந்து வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு யாத்திரைகள் செய்யலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். முக்கியமாக தேவஸ்தல யாத்திரை உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு கூட்டம் உள்ள இடங்களுக்கு சென்றாலும் உங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதையின் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். பொதுவாக இந்த வருடம் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
ஹஸ்தத்திலே பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் தேவதை சவிதா அல்லது காயத்ரி தேவதை என்று கூறுவார்கள். சூரியனை வழிபாடு செய்யலாம். பொதுவாக ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் முறையாக பயின்று நல்ல குருவிடம் நீங்கள் காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பெற்று காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். அந்த ஓம் பூர் புவஸ்வஹா தத் சவிதுர் வரண்யம் பர்கோ தேவசிமி தியோ யோன பிரச்சோதயாத் என்ற அந்த மந்திரம் ஒரு குருவிடமிருந்து நீங்கள் பெற்று, அதாவது அந்த மந்திரத்தை நீங்கள் பெற்று அந்த அவர்கள் அனுமதியுடன் நீங்கள் உபதேசம், அவர்கள் உபதேசம் பெற்று அவர்கள் அனுமதியுடன் நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். அவ்வாறு ஜபம் செய்தால் நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெற முடியும், நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும், தொழில் விருத்தி ஏற்படும், திருமணமாகாதவர்களுக்கும் தோஷங்கள் விலகி திருமணம் கைகூடும். சரி, என்ன கோயிலுக்கு செல்லலாம் என்றால் வருடத்திற்கு ஒரு முறை உத்தமர் கோயில், அதாவது ஸ்ரீரங்கம், முசிறிலிருந்து ஸ்ரீரங்கம் செல்லும் வழியில அல்லது முசிறிலிருந்து திருச்சி செல்லும் வழியில நடுவில் உத்தமர் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அது ஒரு மும்மூர்த்தி ஸ்தலம். அந்த மும்மூர்த்தி ஸ்தலத்திற்கு சென்று சரஸ்வதி பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்கிறது, அவரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு சிவனுக்கு தனி சன்னதி இருக்கு, அவரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கடைசியில தாயாரையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வரலாம். அவ்வாறு வணங்கிவிட்டு வந்தால் நிச்சயமாக நன்மைகளை பெற முடியும். அடுத்து வடநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வந்தால் ஒரு முறை ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள புஷ்கர் என்ற ஊருக்கு சென்று அங்கே புஷ்கர் என்ற ஊரிலே அங்கே ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த பெரிய குளம் என்பது அது பெருமாள் வீட்டிருக்கின்ற அந்த குளம் என்று கூறுவார்கள். அதாவது பெருமாள் நீராக இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் என்று கூறுவார்கள். அங்கே சென்று குளித்துவிட்டு தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக சங்கல்பம் செய்து குளித்துவிட்டு அங்கே சென்று புஷ்கருக்கு சென்று அங்கே எப்படி சிவன் கோயிலில் குடும்பம் இருக்கிறதோ பெருமாள் கோயிலில் குடும்பம் இருக்கிறதோ அதே போலவே பிரம்மா கோயிலில் அங்கே குடும்பம் இருக்கிறது. அதாவது அங்கே சாவித்திரி, அதன் பிறகு காயத்ரி தேவி, அதன் பிறகு பிரம்மா, அதன் பிறகு நாரதர், அனைவருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கிறது. அங்கே சென்று வணங்கிவிட்டு வரலாம். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த இருக்கின்ற ஊரிலேயே நீங்கள் உங்கள் வீட்டிலேயே தினசரி காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் அளவற்ற பலன்களை பெற்று நன்மைகளை பெறுவீர்கள். எந்த திருஷ்டி தோஷம், எந்த பாவமும் உங்களை அண்டாது. நீங்கள் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, சித்திரை 1, 2 பாதங்கள் என்பது கன்னி ராசியிலும், சித்திரை 3, 4 பாதங்கள் என்பது துலா ராசியிலும் வரும். எப்படியும் சித்திரை நட்சத்திரம் 1 என்பது ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம், யோக நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது ஒரு சுப நட்சத்திரம் என்றும் கூறுவார்கள். இப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள், உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. நீங்கள் காரியவாதிகள், எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் வெற்றியுடன் முடிக்க வேண்டும் என்ற துணிவுடன் இருக்கக்கூடியவர்கள். நிச்சயமாக துணிவு இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது, யோகம் இருக்கிறது.
இந்த வருடம் உங்களுடைய குருவுடைய பார்வையும் இருக்கிறது. முக்கியமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சித்திரை 1, 2 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் வரை குருபலம் இருக்கிறது. அதில் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அடுத்து சித்திரை 3, 4 பாதங்களிலே பிறந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலிருந்து மே மாதம் வரை நல்ல குருபலம் இருக்குது. ஆகவே முதல்லேயே உங்களுக்கு திருமணம் நடந்துவிடும். அதாவது சித்திரை 3, 4 பாதங்களுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரையிலும், அதன் பிறகு சித்திரை 1, 2 பாதங்கள் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் வரையிலும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகிறது. ஆகவே தெய்வ பலம் இருக்கிறது. இதுவரை செய்த பிரார்த்தனைகளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சனியுடைய பார்வை இந்த வருடம் கன்னி ராசியில் ஏற்படுவதனால் சித்திரை 1, 2 பாதங்களுக்கு பிறந்தவர்களுக்கு திருஷ்டி இருக்கிறது. அவர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவருடைய 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு திருஷ்டி என்பது எதுவும் கிடையாது. நல்ல லட்சுமிகரம், வளர்ச்சி, முன்னேற்றம் அனைத்தும் இருக்கிறது. இந்த வருடம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை வராத பாக்கி வராத பணங்கள் வசூலாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதற்கான முயற்சிகள் செய்யலாம். எப்பொழுது நீங்கள் பணத்தை திரும்ப கேட்பதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை கேளுங்கள். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நீங்கள் திரும்பி பணம் வந்தால் விரைவில் அவர்கள் கடனை திருப்பி கொடுத்துடுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் சேரும் என்று எதிர்பார்க்கும். என்றால் உங்கள் ராசிக்கு, அதாவது கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, துலா ராசியாக இருந்தாலும் சரி, சனி யோகாதிபதியாக இருக்கிறார். ஆகவே சனிக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் எந்த தொழில் செயல்படாக இருந்தாலும் சரி நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். வேலையில இடமாற்றம் செய்ய வேண்டியிருந்தாலும் சரி, அல்லது வேலையில புதிய மாற்றங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, அனைத்து மாற்றங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக இடமாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு இல்லாமல் இடமாற்றம் வராது. பதவி உயர்வு மூலமாக இடமாற்றம் ஏற்படும். அல்லது புது தொழில்களை, அதாவது புது தொழில்களை தேடிக்கொள்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் பிற்பகுதியிலே புது தொழிலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கிறது, நல்ல படிப்பும் இருக்கிறது, நல்ல மதிப்பெண்களும் பெறுவார்கள். அடுத்து மாணவர்கள் நீங்கள் தனியாக படித்தாலும் சரி, கூட்டாக படித்தாலும் சரி, நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அந்த மகசூல் என்பது மே மாதத்திற்கு பிறகு வரும். அதாவது ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் வரை நல்ல மகசூல் பெறுவார்கள்.
நல்ல வருமானம் கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் வேறு நிலங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையும். அவர்களுக்கு பதவி உயர்வு, பதவி கிடைக்கும். அந்த பதவியின் மூலமாக மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த வருடம் வயதானவர்களுக்கு, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த வயதானவர்கள் நல்ல யாத்திரைகளை செய்வார்கள், தீர்த்த யாத்திரைகளை செய்வார்கள். அந்த தீர்த்த யாத்திரையிலே நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவார்கள். முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அதன் பிறகு தீர்த்த யாத்திரையை தொடங்குங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை நட்சத்திரம் என்றாலே அதற்கு சக்கரத்தாழ்வார் என்றுதான் பொருள். சக்கரத்தாழ்வார் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். பொதுவாக சித்திரை நட்சத்திரம் என்பது அதன் தேவதை வேத காலத்தில் துவஷ்டா என்று இருந்தது. துவஷ்டா ரூபானாம் அதிபதி சமாவது என்றுதான் யஜுர்வேத வார்த்தை. அதாவது ரூபங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதாவது உருவங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் துவஷ்டா என்ற தேவதை என்று கூறுவார்கள். ஆக இப்பொழுது துவஷ்டா என்ற தேவதைக்கு கோயில் கிடையாது. அதற்கு பதிலாக சக்கரத்தாழ்வார், இந்த பிரபஞ்சத்தின் அடையாளம் சக்கரத்தாழ்வார். ஆகவே பிரபஞ்சத்தின் அடையாளமான சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சய வெற்றியை பெறுவார்கள். பொதுவாக பெருமாள் கோயில்களில் உங்களுக்கு நவகிரகங்கள் இருக்காது. நவகிரகங்கள் தான் 9 கிரகங்கள். ஆனால் நவகிரகங்களுக்கு பதிலாக பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வாருக்கு சந்நிதிகள் இருக்கும். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் நவகிரகங்களை வழிபாடு செய்ததாக ஐதீகம். நவகிரகங்கள் என்பது இந்த பூமியை சுற்றி இருக்கின்ற 9 கிரகங்கள். ஆனால் சக்கரத்தாழ்வார் என்பது பல கோடி சூரியன்களை உருவாக்கக்கூடியது. ஆகவே ஒவ்வொரு, அதாவது எல்லா பிரபஞ்சத்தையும் அடக்கியது சக்கரத்தாழ்வார் என்று கூறுவார்கள். ஆகவே சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதுவும் முக்கியமாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை சக்கரத்தாழ்வாராக இருக்கிறார். அதுவும் முக்கியமாக திருமோகூரில் இருக்கிற சக்கரத்தாழ்வார், அதாவது மதுரைக்கு அருகில் திருமோகூர் என்ற ஊர் இருக்கிறது. அங்கே நீலமேக பெருமாள், அந்த நீலமேக பெருமாள் கோயிலில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் மிக மிக பிரசித்தி பெற்ற சக்கரத்தாழ்வார். அங்கே சுதர்சன ஹோமம் செய்தால் வீட்டிலே 10 முறை சுதர்சனம் ஹோமம் செய்வதற்கான அந்த பலன்கள் கிடைக்கும் என்று கூறுவார்கள். அங்கே சுதர்சன ஹோமம் செய்வது மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் சக்கரத்தாழ்வாரை அங்கே சென்று துளசி மாலை அணிவித்து குறைந்தபட்சம் வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அடுத்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் மிக பிரசித்தி பெற்றவர். ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் தான் சிவபெருமானுக்கே தன்னுடைய கபாலம், கையில் இருக்கிற அந்த கபாலம் விலகுவதற்காக ஆலோசனை சொல்லியவர் என்று கூறப்படுகிறது. ஆகவே ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாடுகளின் மூலமாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள். சரி, பிரதி வாரம் உள்ளூரில் என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்றால், உங்கள் ஊரில் இருக்கின்ற பெருமாள் கோயில்களுக்கு சென்று அந்த பெருமாள் கோயில்களில் பிரதி சனிக்கிழமை என்று சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். இந்த ஒரு வழிபாட்டின் மூலமாகவே இந்த வருடம் முழுமைக்குமே சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.